வணக்கம் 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 மேடம். எல்லாம் சேலம் டாக்டர் சுப்பிரமணியங்க.
வணக்கம்.
இதுல எனக்கு சுகர் வந்து 480 சுகர் வந்து 180 வந்து ஒரு பெரிய ஆச்சரியம் மேடம். அடுத்தது நான் ஆட்டையாம்பட்டிங்கிற ஊர்ல போய் ஒரு எம்எஸ் டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஸ்டோன் கல் இருக்குது மேடம். நெக்ஸ்ட் வீக் வாங்க, நம்ம ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணுங்கிறாரு. நான் ஒரு 17 நாள்ல போய் கல்லே இல்லாம இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அனுப்புனார் மேடம். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய கைவந்தா இது. ஒட்டன் சத்திரத்துல ஒரு பொண்ணு மேரேஜ் மேடம். 29 to 32 வயசுக்குள்ள இருக்கும். மேரேஜ் ஆகி 6 வருஷம் ஆகுது மேடம். 6 வருஷத்துல வந்து அவங்க குழந்தைங்கள ஒரே ஒரு பாக்கெட் தான் மேடம். நம்ம அமிர்த கலவையை வந்து சாப்பிட்டு ஒரே மாசத்துல கன்சீவ் ஆகி நம்மள அப்ளைன் பழனிசாமி சார்கிட்ட பேச வச்சேன். ரொம்ப சந்தோஷப்பட்டு வாழ்த்துனாரு. அவங்களுடைய போட்டு விழுந்து எல்லாம் குயிக்கான மேடம். இப்போ 3 மாசம் கன்சீவ் மேடம். அவர் மூலியமா இப்போ ஒரு 3-4 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சேலம் டாக்டர் சுப்பிரமணியன் சார். ரொம்ப எடுத்தோடனே ஒரு ரொம்ப என்னமோ வாய்க்கு சர்க்கரை போட சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குழந்தை பாக்கிய டெஸ்டிமோனி. ஃபென்டாஸ்டிக். ஒவ்வொரு பெண்மையுமே வந்து தாய்மைக்காக இயங்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் 6 வருடம் கழித்து ஒரே மாசத்துல நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கும் போது உண்மையிலேயே வந்து மகிழ்ச்சியாக இருக்கு. Thank you.